யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து ஆழ்வார்களேத்தம் அருளிச் செயலேத்தம் தாழ்வாது மின்னி அவைதாம் வளர்த்தோர் ஏழ்பாறுமுய்ய அவர் செய்தம் வியாக்கியைகள் உள்ளதெல்லாம் வையமறியப் பகர்வோம் வாய்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய சேஷ்டிதங்களையெல்லாம் அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் தம்முடைய பெரியாழ்வார் திருமொழியினுடைய நான்காம் திருமொழியிலே அந்த கண்ணபிரான் சந்திரனை அழைக்கின்ற அந்த நிகழ்ச்சி, அதாவது அம்புலி பருவம், அதை பற்றி பாசுரங்களை அருளி செய்கிறார் என்று பார்த்தோம். அதிலே முதலிரண்டு பாசுரங்களே சந்திரனை நீ வா என்று யசோதை கூப்பிடுகிறாள். இவன் தன்னுடைய சின்ன கையாலே காட்டி காட்டி உன்னை அழைக்கின்றானே, நீ அவனோடு விளையாடுவதற்கு வா என்று சந்திரனை அப்படி யசோதையும் கூப்பிட்டதாக அந்த முதலிரண்டு பாசுரங்களிலே தெரிவிக்கப்பட்டது. அதற்கு மேலே மூன்றாவது பாசுரம். இப்படி சந்திரனை அழைத்தவுடனே சந்திரன் என்ன சொல்லியிருப்பான்? இது கற்பனையாக சொல்ல வேண்டும். அவன் என்ன நினைத்தான்? நாம் எப்படிப்பட்டவன்? பெரிய ஒளிவட்டமாய் ஆகாசத்திலே சஞ்சரிக்கிறவன். அப்படிப்பட்டவன் யாரோ தன் பூமியிலே இருக்கிறவன் கூப்பிட்டு விட்டால் வந்துவிட வேண்டுமோ? அப்படியெல்லாம் நான் வர முடியாது. என்னுடைய பெருமை என்ன, அங்கே இருக்கிற குழந்தையினுடைய சிறுமை என்ன என்று சந்திரன் நினைத்தான் போலும். உடனே யசோதை அந்த குழந்தையினுடைய அழகு, கண்ணபிரானாகிற குழந்தையினுடைய முகத்தினுடைய ஒளி, அது சந்திரனை காட்டிலும் அழகான திருமுக மண்டலம் அல்லவா, அதை இந்த பாசுரத்திலே சொல்லுவதாக பெரியாழ்வார் அருளி செய்கிறார்.
சுத்துமொழி வட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேரவ்வாய்.
வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கென்னா கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி வா.
சந்திரனே, நீ என்ன நினைத்திருக்கிறாய்? ஒளியிலே உனக்கு யாரும் நிகரில்லை, உன்னை போல அழகுடையவன் ஒருத்தனும் இல்லை. ஏனென்றால் அழகான முகமுடையவர்கள் அத்தனை பேருக்கும் உன்னையன்றோ எல்லோரும் ஊமையாக சொல்லுகிறார்கள் சந்திரனை போன்ற முகம் என்று என்று இதனாலே நீ கர்வம் கொண்டிருக்கிறாய் போலும். ஆனால் இங்கே என்னுடைய குழந்தையான எனக்கோர் இன்னமுதான இந்த கண்ணபிரானுடைய அந்த திருமுக மண்டலத்தை பார். அந்த முகமண்டலத்தை பார்த்தவுடன் உனக்கு தெரியும் எது உயர்ந்த அழகு என்பது.
நீ ஏதோ உன்னிடத்திலே ஒளி இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய், ஆனால் உன்னிடத்திலே இருக்கிற ஒளியும் கூட உன்னுடைய ஒளி அல்லவே, அது கடன் வாங்கின ஒளிதானே உனக்கும் இருக்கிறது, உனக்கு இயற்கையான ஒளி கிடையாது. அதாவது சூரியனுடைய ஒளி அப்படி சந்திரனிலே பட்டுத்தான் இது பிரதிபலிக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். ஆகையினாலே உனக்கு இயற்கையாகவே ஒளி இருந்தாலும் கூட என்னுடைய மகனுடைய ஒளி, முகத்தினுடைய ஒளிக்கு உன்னுடைய ஒளி ஒருபோதும் ஈடாகாது என்று சொல்லுக. சுத்தும் ஒளிவட்டம் சூழ்ந்து, உன்னிடத்திலே சுத்தும் ஒளிவட்டம் சூழ்ந்து என்று ஒளிவட்டமானது நன்றாக அப்படி பரவி என்ன இருக்கணும், சுத்தும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பறந்து எங்கும் என்று எங்கும் சோதி பறந்து எல்லா இடத்திலும் அந்த தேஜஸோடு நீ எத்தனை செய்யிலும் என்னதான் கொண்டிருந்தாலும் கூட என் மகன் முகம் நேரோவாய், என்னுடைய மகன் கண்ணன் அவனுடைய முகத்திற்கு நீ ஒப்பாக ஆகவே மாட்டாய். உண்மையிலே உன்னுடைய ஒரு முகமானது, அதாவது சந்திரனானது இவ்வளவு அழகாக இருக்கிறான் என்னால் அதற்கு என்ன காரணம் என்றால் அந்த சந்திரன் எம்பெருமானுடைய மனத்திலிருந்து உண்டானவன். சந்திரமாம் மனசோ ஜாதகா என்று சொல்லப்பட்டபடி எம்பெருமானுடைய இந்த குளிர்ந்த திருவுள்ளத்திலிருந்து அவன் உண்டானபடியினாலேதான் அவனுக்கு இவ்வளவு அழகு ஏற்பட்டது என்று வேதங்களே சொல்லுகின்றன. அந்த முறையிலே பார்க்கிற பொழுது இது என்ன அழகு, உன்னிடத்திலே இருப்பது அழகு, என் மகன் முகம் நீ எப்பொழுதும் ஒப்பவே மாட்டாய் என்று அதற்கு ஒப்பாக ஆகவே மாட்டாய், எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நீ நேரொவ்வாய் என்று சொன்னான். அதற்கு மேலே இவன் யார் தெரியுமா? வித்தகன் வேங்கடவாணன். வித்தகன் என்னால் ஆச்சரியமான தன்மைகளை உடையவன், ஆச்சரியப்படத்தக்கவன். அப்படிப்பட்டவன் எங்கே எழுந்தருளிருக்கிறான் என்னால் வேங்கடவாணன். ஏதோ நீதான் உயர்ந்த ஆகாசத்திலே மேகத்திலே இருக்கிறாய் என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். இவனும் கூட உயர்ந்த ஒரு மலை மேலே ஏறி அங்கே எல்லா தேவர்களும் வந்து அப்படி தொண்டு செய்யும்படியாக, அப்படி மேலா தேவர்கள் என்று இருக்கிறார்களே, என்னாலே நாம் மண்ணளந்த இணைத்தாமர்கள் காண்பதற்கு என்று என்னாலும் நின்று இமையோர்கள் என்று தேவர்களும் சரி நித்தியதூர்களும் வந்து தொழும்படியாக திருவேங்கடமலையிலே எழுந்தருளி இருப்பவன் அல்லவா இவன். ஆயினாலே வித்தகன் வேங்கடவாணன். வேங்கடவாணன் என்னால் வேங்கடத்திலே வாழ்நன், வாழுபவன், வேங்கடத்திலே எழுந்தருளி இருப்பவன் என்று திருவேங்கடமுடையானை தெரிவிக்கிறார். அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இங்கே கொள்ளலாம். இவன் யார் என்றால் இவன் வேங்கடவன், அவனே கிருஷ்ணன். ஆகையினாலே இவனே வேங்கட கிருஷ்ணன் என்று அதையும் சேர்த்து சொல்லுவதாகவும் கொள்ளலாம். அப்படிப்பட்ட வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலன் நோவாமே, உன்னை அப்பொழுது தொடங்கி வா வா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறானே, சிறு குழந்தையாயிற்று, எத்தனை நாள் அவன் அழைப்பான்? அப்படி அழைத்தால் அவனுடைய கையெல்லாம் அவனுக்கு நோவு ஏற்படாதோ? ஆயினாலே கைத்தலன் நோவாமே.
அம்புலி கடிதோடி வா, சந்திரனே நீ விரைவிலே ஓடி வந்து விடு. இவன் யார்? உலகுக்கெல்லாம் படியளக்கன்றவனான வேங்கடவன். அவனே இப்பொழுது கண்ணனாக வந்து அவதரித்து ஏதோ தன்னுடைய குழந்தை பருவ விளையாட்டிற்கு சேர உன்னை அழைக்கின்றானே அன்றி வேறில்லை. எல்லா தேவர்களும் இவனுடைய அழைப்பிற்கு அஞ்சி நடுங்குகிறார்கள் அல்லவா? பீஷாஸ்மாத் வாதப்பவத்தே பீஷோதேதி சூர்யா என்று எல்லாரும் காற்று அவனுக்கு பயப்படுகிறது, சூரியன் அவனுக்கு பயப்படுகிறான் என்று சொன்னால் நீயும் அப்படியே வந்து இவனிடத்திலே சேர வேண்டும். அவன் அழைக்கிறான், நீ வந்து சேர் என்று விரைந்தோடி வா என்று, விரைவிலேயே வா என்று அந்த சந்திரனை இந்த பாசுரத்திலே அழைத்தாள் யசோதை. அடுத்ததாக மூன்றாவது பாசுரம் அந்த ஆகிவிட்டது. அடுத்தது நான்காவது பாசுரத்தை நாம் பார்க்க வேண்டும். அதில் சக்கரக்கையன் என்று தொடங்குகிறாள். இந்த பாசுரத்தில் என்ன தெரிவிக்கப்படுகிறது என்னால், அவன் நீங்க வந்து உன்னை அழைப்பதற்காக அவன் தன்னுடைய கையை எவ்வளவு நாழி ஆட்டிக் கொண்டிருக்கிறான். ஆயினாலே நீ உன்னை தன்னுடைய கண்களாலே அப்படி மலர விழித்து உன்னை பார்க்கிறானே, நீ ஒரு குழந்தையை பெற்றவனாயிருந்தால் அல்லது குழந்தைகளோடு பழகுவது எவ்வளவு இனிது என்று தெரிந்தவனாயிருந்தால் நீ உடனே வந்திருப்பாய், அது இல்லை போல் இருக்கிறது உனக்கு என்பது போலே ஒரு வார்த்தையை அடுத்த பாசுரத்திலே அருளி செய்கிறார் பெரியாழ்வார்.
சக்கரக்கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கல மேலிருந்து உன்னையே சுட்டிக் காட்டுங்கான்.
சக்கரருவியே சந்திராசலம் செய்யாதே மக்கள் பெறாத மலட நல்ல ஏல்வா கண்டாய்.
அதாவது இவன் யார் என்றால் சக்கரக்கையன் என்றார். சக்கரக்கையன் என்றால் ஒரு கையிலே சக்கரத்தை ஏந்தி இருக்கிறவனான பரம்பொருள் என்பது அதனுடைய பொருள். சக்கராயுதம் என்கிறது திருமாலுக்கே உரிய ஆயுதம் ஆகையினாலே இவன் திருமால், ஸ்ரீ மகாவிஷ்ணு இவன் தான். அப்படிப்பட்ட மேன்மையுடையவன் என்ன பண்ணுகிறான்? இங்கே குழந்தையாக வந்து பிறந்து தான் ஒன்றுமே அறியாதவனைப் போல இப்பொழுதுதான் புதிதாக உன்னை பார்ப்பவனைப் போல, உண்மையிலே உன்னையும் படைத்தவன் இவன். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அப்படிப்பட்ட சக்கரக்கையனாகிற மேன்மை உடையவன் அவன் தடங்கண்ணால் மலர விழித்து புதிய பொருளை பார்ப்பது போல தன்னுடைய அழகிய கண்களை அப்படி மலர விழித்து என்ன செய்கிறான்? உன்னையே சுட்டி காட்டும். இதுதான் வேண்டும். அதாவது குழந்தை ஏதோ ஒன்று வேண்டும் என்று அழுகிறது. அப்படி அழுகிற காலத்தில் அதனுடைய அழுகையை மாற்றுவதற்கு வேறொரு பொருளை கொடுத்தாலும் அது அதை என்ன பண்ணும்? தூக்கி எறிந்து விட்டு அந்த பொருளே வேண்டும் என்று கேட்கும். அதுபோல இங்கே இந்த கண்ணபிரானும் குழந்தைக்குரிய அந்த செயலையே செய்கிறானாம். என்ன பண்ணுகிறான்? தன்னுடைய கையாலே உன்னையே சுட்டி காட்டுகிறான் என்னால் வேறொன்றை இப்ப அவனுக்கு காண்பித்து அவனுடைய கவனத்தை திருப்பினாலும் அவன் திரும்புவதில்லை, உன்னையே சுட்டி காட்டுகிறான் என்று சொல்றார். அப்படி சுட்டி காட்டும் பொழுது எங்கே இருக்கிறான் என்னால் ஒக்கலை மேலிருந்து, ஒக்கலை என்னால் இடுப்பு. யசோதை தன்னுடைய இடையிலே அந்த குழந்தையை வைத்துக் கொண்டிருக்கிறாளாம். அப்படி இடுப்பிலே இருந்து கொண்டு உன்னையே சுட்டி காட்டுங்கான் தக்கது அரிதியேல். சந்திரா, தக்கது அரிதியேல், செய்ய வேண்டியது இன்னது என்பதை நீ உணர்ந்திருப்பாயானால் நீ என்ன செய்ய வேண்டும்? சந்திரா, சலம் செய்யாதே. சலம் என்னால் கபடம், அதாவது கிருத்திரிமம், விஷமம் பண்ணாதே, நீ தவறான செயல் எதையும் செய்து விடாதே. சந்திரா சலம் செய்யாதே. மக்கள் பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். மக்களையே பெறாத மலடன் அல்லையேல் என்னால் என்ன? குழந்தை பெறாதவனுக்கு குழந்தையோடு எப்படி போது போக்குவது என்பது தெரியாது. நீ அப்படி அல்லவே, நீ நல்ல குழந்தைகளோடு குழந்தைகளுக்கு என்றே ஏற்பட்டவன் தான் சந்திரன் என்று உலகத்திலே இருப்பவர்களெல்லாம் சந்திரனை மாமா என்று சொல்லுவது உண்டு. சந்திரன் அதாவது உண்டல்லோ, சந்த மாமா என்று சொல்லுவது உண்டு. ஏன் அவனை மாமா என்று சொல்லுகிறார்கள் என்றால், கடலை கடைந்த பொழுது முதலிலே அதிலே ஆர் வந்தார் சந்திரன் வந்தானாம். அதாவது அமிர்தத்திற்காக பகவான் கடலை கடைந்தான், அப்பொழுது சந்திரன் வந்தான். அதற்கு பிறகு லோகமாதாவான பிராட்டி அவளும் வந்தாள். ஆக உலகுக்கெல்லாம் தாயான பிராட்டி அவளோடு உடன் பிறந்தவன் ஆகையினாலே சந்திரன் உலகத்திலே இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் மாமாவாகிறான் என்று இப்படியே புராணங்களை கொண்டு தெரிவிக்கப்படுகிறது. அந்த கிரமத்திலே பார்க்கிற பொழுது நீ எப்படிப்பட்டவன் என்றால், இப்படி அனைவருக்கும் அந்த குழந்தைகளுக்கும் போதுபோக்குவதற்காக உன்னை படைத்திருக்கிறானே, ஆயினாலே மக்கட்பெறாத மலடன் அல்லையேல், மக்களை பெறாத மலடன், நீ பிள்ளை பெறாதவனாய் இல்லாமல் இருப்பாயானால் நீ என்ன பண்ண வேண்டும் என்னால், மாமதி மகிழ்ந்தோடிவா. மாமதி நீ மகிழ்ந்தோடிவா என்றால் மிகவும் சந்தோஷத்தோடு வா. ஐயோ இவன் அழைத்து விட்டானே, வரவேண்டி இருக்கிறதே என்றெல்லாம் எண்ணாமல் நீ எப்படி வர வேண்டும் என்றால், மக்கள் பெறாத மலடன் அல்லையேல் மாமதி மகிழ்ந்தோடி வா. ஏன் வர வேண்டும் என்றால், எப்படிப்பட்ட பகவான் உயர்ந்தவன், சக்கர கையன், சக்கரத்தை தன்னுடைய திருக்கையிலே உடையவன். அவன் நீ வந்தாயானால் உன்னை இன்னொரு கரத்திலே பிடித்துக் கொள்வான். அப்பொழுது பார்ப்பதற்கு எப்படி இருக்கும் என்னால் சங்கை பிடித்துக் கொண்டிருப்பது போலே இருக்குமாம். ஏனென்றால் அந்த சக்கரம் சூரியனைப் போலேயும் இந்த இது சங்கானது சந்திரனைப் போலேயும் இருப்பதாக ஆழ்வார்கள் பாசுரம் அமைந்திருக்கிறது. அதற்கு சேர நீ இவனுக்கு தொண்டு செய்வதற்கு அருகிலே வா என்று இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள். இன்னும் அனுபவத்தை அடுத்த நிகழ்ச்சியிலே செய்வோம்.
நாடு நகரமும் நன்கரிய.